Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் சிறப்பு டெட் தேர்வு, அதாவது இந்த S-TET தேர்வு வந்து பார்த்திங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடத்தப்படுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வெளியானது. அதில் அரசு பள்ளி ஆசிரியர், அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர், தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நடத்தப்படும் அப்படின்னு. இது தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெளியான சர்க்குலர் வந்து இதுதான் டிஆர்பியோட வெப்சைட்டில். இதில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வாயிலாக அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளில் தற்போது பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களுக்கான ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 தாள் 2 நடத்துவதற்கான அறிவிப்பு ஆசிரியர் இணையதளத்தில், அதாவது www.trbtngovernment.in 19/11/2025 வெளியிடப்படுகிறது. இத்தேர்விற்கு விண்ணப்பிக்கும் ஆசிரியர்கள் 1/9/2025க்கு முன்னர் ஆசிரியராக நியமனம் செய்யப்பட்டிருக்க வேண்டும். இத்தேர்விற்கு விண்ணப்பம் சார்ந்த அனைத்து விவரங்களும் அறிவிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இத்தேர்விற்கு தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக 20/11/2020 நாளையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 20 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம், ஒரு மாத கால அவகாசம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சடனாக இந்த சர்க்குலர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டாங்க. சிறப்பு டெட் தேர்வு அறிவிப்பு நீக்கம். ஆசிரியர்களுக்கான சிறப்பு டெட் தேர்வு அறிவிப்பு இணையதளத்தில் நீக்கம். வெளியான சில மணி நேரங்களில் டெட் தேர்வு குறித்த அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் நீக்கியது. தேர்வு அறிவிப்பில் சிறிய பிழைகள் இருந்த நிலையில் நீக்கம் என தகவல். சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நாளை முதல் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த S-TET பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தற்போது அரசு பள்ளிகளில் அரசு ஆசிரியராக பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கு மட்டும், கவர்மெண்ட் எய்டடில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும் தான் இந்த டெட் தேர்வு. இதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் ஒன்று ஆட் பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கட்டாயம்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்டில் வந்து எதுவுமே சொல்லலை. மெயினாக ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா government aided matriculation except matriculation, அப்போ கவர்மெண்ட் எய்டட் டீச்சர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த சிறப்பு டெட் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய அந்த சர்க்குலரில் வந்து பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிகள் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறதுனால வெப்சைட்லேருந்து இந்த அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் காட்டுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், Government of Tamil Nadu Teachers Recruitment Board. So இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்க்குலர் வந்து வெளியாச்சு. அதாவது 19/11/2025. இதில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, the application invited for teacher eligibility test TET paper 1 TET paper 2 eligible working teachers who are appointed on before 1/9/2025 SGT BT assistant other equivalent அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா Director of Elementary Education Most Backward Class Department அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சர்க்குலர் நோட்டிஃபிகேஷன் வெளியான உடனே வந்து பார்த்தீங்கன்னா இதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சம் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு.
ஸோ அப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்க்குலர் வந்து பார்த்தீங்கன்னா ரீபோஸ்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. கவர்மெண்ட் டீச்சர்ஸ்க்கு தான், கவர்மெண்ட் டீச்சர்ஸ்க்கு மட்டும்தான் அந்த S-TET சிறப்பு டெட் தேர்வு வந்து நடத்தப்படும். தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்குன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டரில் எதுவுமே இல்லை, தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஒரு ஜியோ வந்து ரிலீஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா? அதில் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், கவர்மெண்ட் ஜாப்பில் இப்போ இருக்கக்கூடிய அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு மட்டும் தான் சிறப்பு டெட் தேர்வு வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன அப்டேட் அப்படின்னு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.